ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நடுக்குப்பம் ஜவ்வாது மலை ஹரிராமன். இந்த வீடியோ எதுக்காகன்னா, இப்போ வந்து நம்ம ஜவ்வாது மலையில் கொஞ்சம் பரபரப்பாக ஓடிட்டு இருக்குது. திருடர்கள் அதிகமாக வராங்க. இதுமாரி வீடு பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒன் மந்த்துக்குள்ளாவே கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு வீட்டில் வந்து இது மாதிரி பூட்டை உடச்சிட்டாங்க. இது மாதிரி ப்ராப்ளம் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து நம்ம ஏதாவது ஒரு சின்ன முன்னேறி முன்னெச்சரிக்கை நடத்தினா தான் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் அந்த ஒரு இந்த நம்ம ஜவ்வாது மலை மேப்பில் வந்து ஒரு ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கேன்னா, இது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஜவ்வாது மலையை நம்ம தான் திருடர்களிலிருந்து பாதுகாப்பது நம்முடைய இதுதான். நம்ம ஒட்டுமொத்தமாக சேர்ந்தால் தான் இதை வந்து நம்ம கட்டுப்படுத்த முடியும். இது மேக்ஸிமம் எப்படி இப்படி கட்டுப்படுத்தலைன்னா ஒரு சின்ன இது சொல்கிறேன், அது ஓகேவாக இருந்து பாருங்கள். அது சக்ஸஸாக இருந்தால் அதை ப பயன்படுத்துறதுக்கு நம்மளுக்கு நல்லா இருக்கும். பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ரவுண்டாக போட்டிருக்கோம்ல ஜவ்வாது மலையில், இந்தந்த இடத்துல நம்மளுக்கு சிசிடிவி கேமரா இந்த இடத்துல மெயினாக வச்சா இப்போ போகிறது வந்து நம்மளுக்கு வந்து இந்த நாலு ரூட்டு தான். மலையை விட்டு ஒரு திருடன்னு வரான்னா பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா டூ வீலரில் தான் மேக்ஸிமம் வருவாங்க. டூ வீலரில் வந்து சிசிடிவி கேமரா இருந்தால் இந்த டைமுக்கு யார் யார் இந்த திருடர்கள் இருந்தால் அந்த நைட்டு நம்ம மேக்ஸிமம் நைட்டில் தான் வராங்க கேள்வி கேள்விப்பட்டிருக்கோம். நைட்டில் போகிறதுக்கு இந்த சிசிடிவி கேமரா இருந்தால் நம்மளுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த இடத்துல நம்ம இந்த ரவுண்ட் ரவுண்டாக வச்சுருக்கிற அந்த இடத்துல சிசிடிவி கேமரா வச்சா கொஞ்சம் அந்தந்த வில்லேஜ் சேர்ந்து பார்த்திங்கன்னா அந்த ரூட்டில் யார் எந்தெந்த வில்லேஜோ அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ எப்படியும் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு திருவிழா டைம் வருது. திருவிழா டைம் வந்து பார்த்திங்கன்னா எல்லோரும் நகை போட்டு தான் நம்ம வேறு வில்லேஜுக்கு நம்ம திருவிழாவுக்கு போவோம். நம்மளுக்கு முப்பத்தி ரெண்டு வில்லேஜில் அங்கங்கே திருவிழா நடந்துகிட்டு இருக்குது. இப்போ திருடர்கள் வந்து அதிகமாக நடமாட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் சிசிடிவி கேமரா வச்சா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது இல்லாமல் நீங்கள் சொல்கிற மாதிரி நிறைய இப்போ கு கொடுத்துருந்தீங்க, பத்து பத்து பேர் காவலர்களாக அந்த வில்லேஜை சேர்ந்து ஒரு காவலராக நியமித்தா நல்லாயிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. அதுவும் ஓகே தான், அதுவும் நல்லது தான். நம்ம எப்படி ஒரு காவல்துறை, அது இல்லாமல் நம்மளுக்கு காவல்துறை எப்படியும் திருப்பத்தூர் தான் நம்மளுக்கு காவல்துறை. இப்போ நம்ம ஜவ்வாது மலை குரூப்புன்ட்டு எடுத்துக்கிட்டோம்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து குரூப் இருக்கும். அங்கங்கே நம்ம டீமு முடிஞ்ச அளவுக்கு பத்து குரூப் இருக்கும். அதில் வந்து மேக்ஸிமம் இந்த காவல்துறையில் இருக்கிற ஒர்க் பண்ணுற காவலர்களை ஒவ்வொரு குரூப்பில் கொஞ்சம் அட்மின் போடுங்க, கொஞ்சம் ஜாயின் பண்ணி விடுங்க. ஏதாவது இது மாதிரி பிரச்சனை நடந்தால் உடனே நம்மளை அந்த குரூப்பில் போடுங்க. அந்த காவலர்கள் வந்து அதுக்கு கொஞ்சம் சப்போர்ட்டாக இருப்பாங்க.
திருப்பத்தூர் மாவட்டம் புதூர் நாடு மலைக்கிராமம் சின்னவத்தானூர் பகுதியை சேர்ந்தவர் தெய்வானை.
அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள்.
கணவனை இழந்த இவர் தனியாக வசித்து வரும் நிலையில் தெய்வானை வீட்டில் இல்லாததை அறிந்த மர்ம நபர்கள் தெய்வானையின் வீட்டின் பூட்டை உடைத்து பீரோவில் வைத்திருந்த ஏழு சவரன் தங்க நகை மற்றும் எழுபது ஆயிரம் ரூபாய் பணத்தை கொள்ளையடித்துச் சென்றுள்ளனர்.
மேக்ஸிமம் எந்தெந்த வில்லேஜில் காவலர் இருக்குங்களோ அந்தந்த காவலர் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். காவல் சைட்லேயும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணோம், இதை காப்பாற்றலாம். அது இல்லாமல் இப்போ திருவிழா டைம் வருது. எல்லாம் திருவிழாவுக்கு எப்படி ப்ரோக்ராம் நடக்கும், நம்மளுக்கு அனைத்து கோவில்களிலும் சிசிடிவி கேமரா ஃபஸ்ட்டு முக்கியம். அது இல்லாமல் வில்லேஜில் நாலா பக்கம் இப்போ ஊர் மக்கள் சேர்ந்து இப்போ திருவிழா நடக்குது. திருவிழாவில் நம்ம மக்கள் வந்து நம்மளுக்கு சாமிக்கு கோவிலுக்கு ஏதோ காணிக்கை போடுவாங்க. அந்த காணிக்கையிலேருந்து ஒரு அமௌண்ட் எடுத்து நம்ம வில்லேஜுக்கு நம்ம வில்லேஜை நம்ம தான் பாதுகாக்கணும். நாலா பக்கமும் ஒரு ஒரு சிடி சிசிடிவி கேமரா அமைத்த கொஞ்சம் பண்ணுங்கள். அது ஊர் பெரியவர்கள் சேர்ந்து இது முடிவெடுத்து கொஞ்சம் இளைஞர்கள் சேர்ந்து சப்போர்ட் பண்ணி இதை ஊர் பெரியவர்கள் கொஞ்சம் சொல்லி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி எல்லா வில்லேஜுக்கும் சிசிடிவி கேமரா பொருத்துங்க. அது இல்லாமல் மேக்ஸிமம் கோயிலுக்கு சிசிடிவி கேமரா பொருத்துங்க. ஏன்னா கோயிலில் நகை இருக்கிறதுனால.